ஆனா அவங்களுக்கு இங்க இருந்து பொம்பளைகள் தேவைப்படும். அதுவும் பெரிய சீதனத்தோட.
யூகேல இருக்கிற இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் எழுதியிருந்தான், அங்க கல்யாணம் முடிச்சு போயிருக்கிற எங்கட பொம்பளைகளை பார்க்க வெள்ளக்காரங்களுக்கு பெரிய அதிசயமா இருக்காம். புருஷன்மார் தண்ணி அடிச்சு போட்டு காலாட்டி கொண்டிருக்க பஞ்சாயமார் சமையல் வேலையெல்லாம் செய்து வேலைக்கு போய் பிள்ளைகளையும் பார்த்து எழுதப்படாத அடிமைகளா ஓடி ஓடி வேலை செய்யறதெல்லாம் பார்த்து இப்படியும் பொம்பளைகள் இருக்குதுகளோ என்று மூக்கில விரல வைக்கிறாங்களாம்.
அவையில விட சீதனத்தை அள்ளி கொடுத்து மாப்பிள்ளை பிடிச்ச வேண்டாம் அறிஞ்சா தண்ணி அடிச்சுட்டு தான் விழுந்திருப்பின.
பொம்பளைகள் மனம் வச்சிருந்தால் இந்த சீதன பழக்கம் எப்பவோ ஒளிஞ்சிருக்கும். மாப்பிள்ளைகள் என்ற தாய்மார் தான் சீதனத்தை வாங்குறதுல முன்னுக்கு இருக்கணும். கல்யாணம் முடிக்கிற பொம்பளைகளும் நல்ல சீதனம் கொடுத்து தன்னை கட்டி வைக்கிறது தாய் தகப்பன் இல்லாட்டி அண்ணன் மாதிரி கடமைன்னு தானே நினைக்கிறேன்.
இந்த சீதன பிரச்சனை எங்க சமுதாயத்துல ஒரு சாவக்கேடு.
இந்த சீதனம் வாங்குறதையும் கண்டிச்சு எத்தனை எழுத்தாளர் எழுதி போட்டினான், ஏதாவது பலன்?
அதுக்காக நீங்களும் எழுதாம விட்டுறாதீங்க. எறும்பூர கற்குழியும் என்ற மாதிரி என்றைக்காக இந்த நிலைமை மாறியே தீரும். அதுக்காக முயற்சி நான் கைவிடக்கூடாது.
என்னை பொறுத்த மட்டும் நான் சீதனம் வாங்காமல் தான் கல்யாணம் முடிக்க விரும்புகிறேன். ஆனால் என் இந்த 2000 ரூபாய் சம்பளத்தை நம்பி என்னோட குடும்பம் நடத்த வர எவளும் தயாராயிருப்பாளோ என்றது ஒரு விஷயம். மற்றது
உங்களோட தங்கச்சி மேல பிரச்சனைகள்.
ஓ, அதுகளை பற்றி கவலைப்படாமல் நான் முடிக்கலாம் தான். அதுகளும் அண்ணன் நீங்கள் எங்களுக்காக பார்த்து கொண்டிருக்காதீங்கன்னு தான் சொல்லுதுகள். ஆனால் ஊர் என்ன சொல்லுது? நெடுக ஏதாவது சொல்லி கிண்டி கொண்டிருக்கும். அதுகளையும் வாழ விடாது, நானும் நிம்மதியா வாழ்ந்த பாடாயிராது.
பாரதியார போல ஒரு எழுச்சி மிக்க கவிஞனாரும் இப்பவும் தோன்றினாத்தான் சரிப்படும்.
பாத்தியர், உதாரணத்துக்கு கூட உங்களால் ஒரு பெண் கவிஞரை காட்ட முடியல. பெண் விடுதலைக்காக பாரதியாரை போல ஒரு ஆம்பளை தான் குரல் கொடுக்க வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கிறீர்கள்? பொம்பளைகளாலே இயலாது.
ஏன் இயலாது? பொம்பளையால ஏலாதுன்னு சொன்ன எத்தனையோ விஷயங்கள்ல இப்ப பொம்பளையால் தலைய கொடுத்து ஆம்பளையில விட கெட்டுத்தனமா செய்து காட்டியிருக்குங்க. ஆனா இந்த விஷயத்துல மட்டும் எங்க சமூகத்துல ஒரு ஜோனபாக்கோ ஜான்சி ராணியோ மங்கம்மாவோ தோன்ற இல்லை.
ஏன் அது நீங்களாகவே இருக்கக்கூடாது?
நானா?
என்ன மச்சான் கொட்டையான பஸ்ஸைய பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ மச்சான், ஹாஃப் அன் அவரா பாக்குறேன், ஒன்றையும் காணல.
அது ஆறுதலா தந்தரம். அது இருக்க நீ என்ன இப்ப பெண்ணுரிமையை பற்றி எல்லாம் மேடையில வெளுத்து வாங்குறியா? பொம்பளையோட சல்லடிக்கு நல்ல டொப்பிக்கா பிடிச்சிட்ட.
உனக்கு எப்பவும் செல்ல விஷயம்.
வேற என்ன மச்சான், இந்த மாதிரி சீர்திருத்தம் மறுமலர்ச்சி எல்லாம் மேடைகளுக்கு தாண்டா சரி, வாழ்க்கைக்கு உதவாது.
உந்த வியூ அப்படி.
மனுஷனாப்பட்டவன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ண தெரியவனும் மச்சான். சும்மா லட்சியம் கொள்கை அது தந்து கொண்டு நேரத்தை வீணடிக்கிறது விழல் வேலை.
சரி, நீயும் கோட்டை நாக்கு
ஓமடாப்பா, யாரோ சத்தியமூர்த்தியாம் மேரேஜ் ப்ரோக்ராம் போய் பார்க்கட்டாமன்று அப்புறம் கடிதம் போட்டிருந்தேன்.
மேரேஜ் புரோக்கருக்கு என்றால் கல்யாணம் கட்டி செட்டில் ஆகலாம்ட்டு உனக்கும் ஐடியா வந்துட்டு இருந்தது.
பின்ன எவ்வளவு காலத்துக்கு தான் கடை சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு இங்க சீவிக்கிறது. பசையும் காண இல்ல. பாபன் மச்சான், அதுல போய் ஒரு அரி அடிச்சிட்டு வரும்.
நோ மச்சான், நான் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறேன்.
போச்சடா, எப்ப திருந்தி
ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது என்றால் கையில காசு வேணும் மச்சான். இன்றைக்கு நீ வாங்கி தரேன் என்று குடிச்சார், நாளைக்கு எந்த ஆசை போட்டு நான் குடிக்க வேண்டும்.
அப்ப காந்தியா மாறிட்டாருன்னு சொல்லு.
ஏண்டாப்பா அந்த ஆள்கிட்ட வேற செய்து பிள்ளை இருக்கிற?
உன்னை போல எல்லாரும் மாறிட்டா இந்த நாடுக்கு எதில உருப்பட்டுடும் மச்சான். அதுதான் எனக்கு கவலையா இருக்கு.
உனக்கு என்றாப்பா வீட்டுக்கு நீ செல்ல பிள்ளை, உங்க உழப்ப நம்பி அங்க ஒரு தெருவில்லை. டெய்லி தண்ணி அடிச்சாலும் கேட்க ஆள் இல்லை.
நாளைக்கு கல்யாணம் முடிச்சா பிறகு வாரவனும் கேட்காம இருக்கவனும் தானே. சரி, கொட்டையன பார்த்தான். கொட்டையன. அது சரி, இப்பவும் பழைய இடத்துலதான் இருக்கிறீங்க.
ஓ, ஏழைக்கேற்ற எண்ணூறு.
வெள்ளூர்லயோ? எலி பொந்து எப்படிதான் இருக்கிறியோ? சொல்ல மறந்து போறேன். அந்த கொஞ்ச ஆளை எக்ஸிபிஷன்ல கண்டேன். எங்க ஆளு ஓபனாமா லைட் ப்ளூல நல்ல சாரி ஒன்று உடுத்திக்கணும். சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒன்றுதானா? சும்மா வண்டில் விடாத, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சியே. எனக்கு எல்லாம் தெரியும் மச்சான். ஸ்கூல்ல நீயும் அவன் தான் பிராக்கெட் எல்லாரும் கதைக்கணும். ராஜி ஒண்ணு தெரியாத ஆள் மாதிரி நல்லா நடிக்கிறாரா நீ? அன்றைக்கு சத்யநாதன் சொல்லிச்சு உங்களை ஸ்டோரி எல்லாம்.
அவனுக்கு பீட்டர் சும்மா ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பா காய்ச்சால் உடனே காதல் என்று கதை கட்டுறது. அது பாவம் பஞ்சம் இல்லாமல் பழகுது. அவன் சத்தியநாதனுக்கு உதைக்கவும்.
உண்மைதான மச்சான்? நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி.
டேய் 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 டேய், யாரும் பைத்தியம் நினைக்க போறாங்க.
நினைக்கிறவன் நினைக்கட்டும். உனக்கு அவள்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை என்றால் இப்பவே சொல்லி போடு மச்சான், நான் லைன் பண்றேன்.
ஏணி வச்சாலும் எட்டாத தூரத்திலே இருக்கிறாரு. அது வேலைக்கு வாரதே சும்மா ஒரு ஷோவுக்கு தான். எட்டா பழத்துக்கு கொட்டாய் விட முட்டாடி தான் நான்.
அப்ப இனி நான் கொட்டாய் விட்டு பாக்குறேன். எட்டுதோண்டு
அதுவும் சரி, அவளிட்ட செருப்படி படாமல் இருந்தால்.
சரி சரி, இடம் வந்துட்டு இறங்கு. நான் இந்த ஒரு தட்டு தட்டி போட்டு வாரேன், நீ தான் வர மாட்டியே. தென் சீ மச்சான்.
மாஸ்டர், நீங்கள் என்ன சொல்றீங்க? காதல் கல்யாணம் நல்லதா, இல்லாட்டி பேரண்ட்ஸ் பேசி முடிக்கிற கல்யாணம் நல்லதா? உங்களோட அபிப்பிராயம் என்ன?
இது நான் டக்குன்னு பதில் சொல்லக்கூடிய கேள்வியா இல்லை மிஸ் ராஜினி. ரெண்டுலேயும் நன்மை தீமைகள் இருக்குது. அவை வேண்டிய மெச்சூரிட்டியை பொறுத்து தீர்மானிக்க வேண்டிய விஷயம். ஏன் இப்ப இந்த கேள்வி?
எங்கட வீட்டுல எனக்கு கல்யாணம் பேசினான்.
உண்மையாவே? கங்க்ராச்சுலேஷன். எப்ப கல்யாணம்?
அடுத்த மாசத்துக்குள்ள வைக்க வேணும்ன்றைக்கு நான் 2-3 ப்ரொபோசல்ஸ் வந்தது. ஆனா என்ன கொண்டு பிடிக்கல.
நீங்கள் யாரையாவது லவ் பண்றீங்களே?
லவ் பண்றதென்றால் இனித்தான் நான் யாரையும் லவ் பண்ண வேணும்.
என்ன, கல்யாணம் முடிச்சிட்டு கணவனையே லவ் பண்ண வேண்டியதானே? எங்கட கலாச்சாரத்துக்கு அதுதான் சூட்டபிளான.
நான் நினைக்கிறேன் எங்கட நாட்டுல பொம்பளைகள் படிச்சிருக்க கூடாதுன்று. ஏனென்றா கணக்க படிச்சா கணக்க எதிர்பார்ப்புகள், அதுதான் நிறைவேறாட்டி போக மாட்டாங்க.
எதிர்பார்ப்புகள் ரீசனபிள் ஆனதென்றால் அவ்வளவு பிரச்சனை இல்லை.
எனக்கு வரவர் ஒரு முற்போக்குவாதியாக, என்ன நேசிக்கிறவராக, ஒரு நல்ல எழுத்தாளராக அல்லது கலைஞராக, குறைஞ்சது கலையில ரசிக்கிற மனப்பான்மை இருக்கிறவரா இருக்க வேணும் என்று நான் நினைக்கிறேன்.
பணம், அந்தஸ்து, அழகு
அதெல்லாம் தேவையில்லை.
ஹலோ மிஸ்ஸஸ் வனஜா, என்ன இங்கால நீங்களும் பாடுறீங்களோ?
என்ன மிஸ்டர் தியாகராஜன் பகடி விடுறியலே? தமிழ் தின போட்டியில டீச்சர்ஸ் பாடுறவ எங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் பாடினோம், அதுதான். நீங்கள் ஆர்கனைசிங் கமிட்டியில இருக்கிறீர்கள் போல.
ஓஹோ, இந்த ஜட்ஜஸ தேடி பிடிக்கிறதுக்குள்ள தீவன் போகுது. ஏய் ஏய் பாலா, இவனை தெரியுமே, அன்னைக்கு நாங்க நடிச்ச ஒரு நாடகம் இவன் தான் எழுதினது.
எந்த நாடகம்?
அதுதான் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃப்ரெண்ட். நீங்களே சொன்னீங்க நல்ல பிளாட். மச்சான், அதுக்கு என்ன டைட்டில்?
காதல் தோல்வி.
அதே it's really super. உங்களை போல அக்கள் அடிக்கடி எழுத வேணும். அதுக்கு பிறகு ஒன்றும் நீங்கள் எழுத இல்லையே.
டைம் அம்புறத இல்ல. இப்ப மட்டும் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன், இன்னும் முடிக்கல.
மாஸ்டர் வாங்க, பிள்ளை எல்லாம் ரெடி ஆயிட்டுனா.
இவதான் மிஸ்ஸஸ் வனஜா ஸ்ரீனிவாசன். இவர் தியாகராஜன். ரெண்டு பேரும் ரேடியோ ஆர்டிஸ்டர்கள். அன்றைக்கு போச்சு இந்த நாடகம் ரெண்டு பேரும் தான் நடிச்சாங்க.
நல்லா இருந்தது உங்க நடிப்பு. Thank you.
இவ எங்கட school science teacher miss Rajini.
Glad to meet you.
இவர் எங்கட டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை செய்கிறார், மிஸ்டர் தியாகராஜன்.
ஹலோ,
ஹலோ, நீங்கள் மிஸ் எந்த கேம்பஸ்?
நான் பெருந்தேனியா.
அதுதான் நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன். நான் ஜெட்னா கேம்பஸ் காமர்ஸ் செய்தேன்.
எங்கட குலாலே நாடகம் கொண்டு போகுது. நான் எழுதினாதான் அதுக்கு பிள்ளைகளை மேக்கப் பண்றதுக்கு தான் இவையை கூட்டி வந்தேன்.
என்னவோ மிஸ், எல்லாரையும் எல்லாம் மேக்கப் பண்ணி விட்டா சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, நேரம் போச்சுது. வாங்க மாஸ்டர், பிள்ளைய பார்த்து கொண்டிருங்கள். முன்னால ஒரு ரிஹர்சல் பார்த்தா நல்லவில்லை.
ஓ, இங்கே தானே நிப்பேன் மச்சான்.
ஆமா.
அப்புறம் சந்திப்போமா? வா மச்சான்.
என்னடாப்பா, என்ன பிரச்சனை?
ஏன் நீ கார்லயே வந்து
ஓ, என்ன விஷயம்
நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண வேணும்டா.
சொல்லு.
நாடகத்துல நடிக்க வந்து எங்களை ஸ்கூல் பிள்ளை வந்து அட்டெண்ட் ஆயிட்டுது. அதை இருக்கா கொண்டு போய் வீட்டை விட வேணும். மிஸ் ராஜினியும் கூட வருவா.
அதுதானே சிம்பிள். நான் கார் எடுக்கிறேன். மிஸ் ராஜினி, நீங்கள் பிள்ளைய கூட்டிக் கொண்டு முன்னால வாங்க.
Thank you மச்சான்.
பிள்ளை நல்லா பயந்துட்டு போல.
ஏன் அது அழுறி? அது ஒன்றும் இல்லை, வீட்டுல அம்மா இருப்பா தானே. அந்த டேர்ன்ல திரும்புங்க, ரைட் சைட். நல்ல வேளை உங்களோட கார் இருந்தது.
நான் வழக்கமா கார் எடுக்கிறேன் இல்ல, ஆபீஸுக்கு பஸ்ல தான் போறேன். இன்றைக்கு ஜட்ஜஸ் எல்லாம் போட்டியார் வேறு எனக்கு கணக்கு கிடந்தது, அதுதான் கார் எடுத்து கொண்டு வந்தேன். நல்ல வேலை நேரா தானே.
ஓ, பாலா மாஸ்டர் தான் பாவம், கஷ்டப்பட்டு நாடகத்தை பழக்கினாதான் கடைசி நேரத்துல சேஞ்ச் பண்ண இல்லாம போயிட்டு.
எல்லாம் நாங்கள் நினைக்கிற மாதிரி நடக்குதே. திடீரென்று எதிர்பாராத மாதிரி ஏதாவது நடந்து எல்லாத்தையும் தலைகளாக்குறது உண்டு. இப்ப பாருங்க, இன்றைக்கு காலமே நான் நினைச்சிருப்பேனே உங்களை போய் ஒரு அழகு தேவதை என்ற கார்ல வந்து ஏற போகுதுன்று.
பச்சை லைட் விழுந்துட்டுது.
நீங்கள் எல்லாத்திலையும் விலை கவனம் தான்.